சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.
வணக்கம் என் தமிழ் உறவுகளே. அஸ்வினி அக்னி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வழிபடக்கூடிய, யமபயம் நீங்க வழிபடக்கூடிய, நம் வாழ்வில் உள்ள பிரச்சனைகள் நீங்க வழிபடக்கூடிய வேதபுரீஸ்வரர் திருக்கோவில் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த கோவில் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம். விழுப்புரத்துல இருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் திருவெண்ணைநல்லூர் இருக்கு. அங்கிருந்து 4 கிலோமீட்டர் தொலைவில் ஏமாப்பூர் என்ற ஊர்ல தான் இந்த கோவில் இருக்கு. திருவெண்ணைநல்லூருக்கு வடக்கே மலட்டாற்றின் வடகரையிலும் பெண்ணையாற்றின் தென்கரையிலும் அமைந்துள்ளது இந்த ஏமாப்பூர். இந்த கோவிலுக்கு போகிறதுக்கான சரியான வழியை, அதாவது கூகுள் மேப் லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க பார்த்து பயன்படுத்திக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம கோவிலுக்குள்ள போகலாம். ஆலயம் தெற்கு திசையை பார்த்தவாறு மொட்டை கோபுரத்துடன் இருக்கு. இத்தலத்தில் நந்திதேவர் குறிப்பிடத்தக்கவர். இறைவனை நோக்கி இல்லாமல் திரும்பி பக்தர்களை நோக்கி வாயிலை பார்த்தவாறு உள்ளார். 7ஆம் நூற்றாண்டில் பல்லவர்களால் செங்கற்களை கொண்டு கட்டியிருக்காங்க. பல்லவர்களுக்கு பின்பு பராந்தக சோழன் காலத்தில் கற்கோவிலாக புனரமைக்கப்பட்டிருக்கு. இத்தலத்தில் உள்ள ஒவ்வொரு சிற்பங்களும் சோழர்களின் கலை திறமைக்கு எடுத்துக்காட்டாக இருக்குன்னு தாங்க சொல்லணும். ஒவ்வொரு சிற்பமும் ராஜ அலங்காரத்துடன் ரொம்பவே அழகா இருக்கு. திருநாவுக்கரசு தனது திருத்தாண்டகத்தில் பாடிய தேவார வைப்பு தலங்களில் இத்தலமும் ஒன்று. இப்ப நம்ம கோவில் கருவறை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். இத்தல மூலவர் ஸ்ரீ வேதபுரீஸ்வரர் என்றும் வேதநாதர் என்றும் அழைக்கப்படுகிறார். பார்வதி தேவி ஸ்ரீ பால குஜாம்பாள் என்றும் அழைக்கப்படுகிறார். கருவறையின் இரு புறங்களிலும் உள்ள துவார பாலகர்களை நம்ம தரிசனம் பண்ணிட்டு இத்தல மூலவர் சக்தி வாய்ந்த ஸ்ரீ வேதபுரீஸ்வரர் லிங்க சொரூபமாக நமக்கு காட்சி தருகின்றார். தரிசனம் பண்ணிக்கலாம்.
கோவில் முழுவதும் அதிகமான கல்வெட்டுக்கள் இருக்கிறதையும் நம்மளால பார்க்க முடியுது. பராந்தக சோழன், கன்னரதேவன், ராஜராஜன், ராஜேந்திரன், இரண்டாம் குலோத்துங்கன், ராஜகேசரி, ராஜராஜ சோழனின் மெய்கீர்த்திகள் என பல கல்வெட்டுகள் இத்தலத்துல இருக்கு. இப்ப நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது பிச்சாடனர் சிற்பம். ரொம்பவே அழகா ராஜ அலங்காரத்துடன் இருக்காரு. அவருக்கு மேல புடைப்பு சிற்பமா சிறிய அளவுல விநாயகர் இருக்காரு. இந்த கோவில்ல இருக்கிற சிற்பங்களிலே ரொம்பவே குறிப்பிடத்தக்க சிற்பம் இந்த பிச்சாடனர் சிற்பம். இங்குள்ள கல்வெட்டு செய்திகள் நமக்கு என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஊர் ஏம பேரூர் என்று அழைக்கப்பட்டு வந்திருக்கு. ஆனால் தற்பொழுது மருவி ஏமாப்பூர் என்று அழைக்கப்படுது. பராந்தக சோழன் காலம் தொடங்கி இந்த ஊரு திருமுனைப்பாடி ஏம பேரூர் நாட்டு யாம பேரூர் என்றும், இங்குள்ள இறைவன் திருவாலந்துறை பரம சுவாமிகள், திருவாலந்துறை ஆழ்வார் என்றும் அழைக்கப்பட்டு வந்திருக்கு. மேல புடைப்பு சிற்பமா சிறிய அளவுல வீராச்சன தட்சிணாமூர்த்தியும் கீழே தட்சிணாமூர்த்தியும் இருக்காங்க. காசியப்பன் என்ற பிராமணர் இந்த கோவில்ல பூந்தோட்டம் அமைக்கிறதுக்காக நிலமும் தானமா கொடுத்திருக்காரு. அந்த பூந்தோட்டத்துல இருந்து தினமும் 6 சாண் நீளத்திற்கு பூமாலையை கட்டி சுவாமிக்கும் அணிவிச்சிருக்காங்க. அதுவும் இங்குள்ள கல்வெட்டுக்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்ப நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது ரிஷபந்திகராக உமா சகித மூர்த்தி சிற்பம். இத்தல இறைவனுக்கு 3 சந்தியும், திருவமுது, 2 கரியமுது, நெய்யமுது, தயிரமுது, அடைக்காய், வெற்றிலை கொண்டு வழிபாடு செய்ததும் இங்குள்ள கல்வெட்டுக்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம கோவில் விளக்கெரிப்பதற்காக 192 ஆடுகள், 32 பசுக்களும் தானமாக கொடுத்ததையும் இங்குள்ள கல்வெட்டுக்கள் மூலமாக நம்மளால அறிய முடியுது. இப்ப நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது நவகண்ட சிற்பத்துடன் கூடிய துர்காதேவி. கோவில் திறந்திருக்கும் நேரம் காலை 7 மணி முதல் 12 மணி வரையும், மாலை 5 மணி முதல் 7 மணி வரையும் திறந்திருக்கும். மீண்டும் வேறொரு பதிவில் சந்திப்போம்.